அரூர் அருகே உள்ள சுப்பிரமணிய சிவா கூட்டுறவு சர்க்கரை ஆலைக்கு ஆய்வுக்காக வந்த சுற்றுலா மற்றும் சர்க்கரைத்துறை அமைச்சர் ராஜேந்திரனை அதிமுக எம்எல்ஏக்கள் சம்பத்குமார் மற்றும் கோவிந்தசாமி எதிர்கொண்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் இருவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். சர்க்கரை ஆலை இணை மின் நிலையத்தில் 40% பணிகள் முடிவடைந்ததாக அமைச்சர் சட்டசபையில் தவறான தகவலை கூறியதாக கோவிந்தசாமி குற்றம் சாட்டினார். அவர், அது உண்மையெனில் நான் பதவியை ராஜினாமா செய்கிறேன், இல்லை என்றால் நீங்களே ராஜினாமா செய்யுங்கள் என அமைச்சரிடம் நேரடியாக சவால் விடுத்தார். இது திமுக ஆதரவாளர்களின் எதிர்ப்பை கிளப்ப போலீசார் இடையீடு செய்து எம்எல்ஏக்கள் மற்றும் அவர்களுடன் வந்தவர்களை வெளியேற்றினார்கள். பின்னர் நடந்த விவசாயிகள் ஆய்வுக் கூட்டத்திலும் அதே விவாதம் தொடர்ந்தது. திமுக அதிமுகவினரிடையே பதற்றம் உருவாக 22 அதிமுகவினர், 2 எம்எல்ஏக்கள் உட்பட போலீசார் கைது செய்தார்கள். பின்னர் அமைச்சர் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த சம்பவம் ஆலையில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.